எம்மாடி பின்னாடி விரவு கிடக்குதானே? ஆ இருக்குமா. ஏன்? இல்லைம்மா, பொண்ணு மாப்பிளையும் தூங்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தா என்ன பண்ணுறது? அது தண்ணி காய போடலான்னு தான் நேரங்காலமாக எழுப்பி விடுவோன்னு. அம்மா கூட பார்த்தா குடிக்கிறதுக்கு சுடுதண்ணி வேணும்னாங்க. அதான் சுடுதண்ணி தான் வச்சிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் இருங்க, இங்கேயே வச்சிருவோம். சமையல் வேலை வேற இருக்குல்லம்மா. வெளியில அடுப்பத்தை வச்சு தண்ணி காய வச்சேன்னா வரவங்க போறவங்க இருந்தா குளிச்சுக்கலாம். இல்லைன்னா சும்மா இங்கேயே வச்சுட்டு இருக்கணும்ல. சமையல் வேலை ஒன்றும் பெருசா இல்லை. இந்த பால்காரனா இனிமே தான் வருவாங்க. வந்தோடனே தான் பால் வாங்கணும், காப்பி டீ எதுவும் வைப்போம். அதான் நேற்று அங்கே ஆக்கி கொண்டு வந்ததே என்ன அப்படியே இருக்கு. பாருமா, ஊருப்பட்ட சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியலுன்னு எல்லாம் இருக்குது. இதெல்லாம் எப்படி தூக்கியா கொட்ட முடியும்? நம்ம தானே இருக்கோம். இதை சாப்பிடலாமேன்னு பார்த்தேன். ஐயோ இவ்வளோ இருக்குதா? இதை வச்சுக்கிட்டு எங்கிட்டு போய் சோறு குழம்பு பார்க்கறது? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் விடுமா. நம்ம இதே வேணா சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிறது. புட்டி எடுத்து கொட்ட முடியுமா? ஆத்தாடி ஆத்தா விற்கிற விலைவாசிக்கு. அப்படின்னா மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் அப்புறம் அப்பாவுக்கு அவங்களுக்கு மட்டும் இட்லி வாங்கிட்டு வர சொல்லவா? இந்த குழம்பு இருக்குல்ல, அதில் சாப்பிட்டுக்குவாங்க. அப்படி கூட பண்ணுவோம். உங்கள் அப்பா இதை சாப்பிட்டுக்குவாரு, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும். அப்புறமேட்டுக்கு அவரை போயிட்டு கறிக்கடையில் போயிட்டு நெஞ்செலும்பு இந்த இதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்கிறேன், குழம்பு வச்சு கொடுக்கலாம். சரிம்மா. தண்ணி என்ன நம்ம பைப்பில் வராதா? இப்போ இந்த பைப்பில் தண்ணி வரதில்லம்மா. அங்கே இந்த அக்கா வீட்டு, அமுதா அக்கா வீட்டு பக்கத்தில் பைப்பில் தண்ணி வரும். இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு தான் திங்கக்கிழமை. இன்னைக்கு தண்ணி வராதுமா, நாளைக்கு தான் தண்ணி வரும். தடி வீட்டில் இத்தனை பேர் இருக்கோம், குளிக்க வைக்கணும் தண்ணி தேவைப்படுமே. இங்கே குளிக்கிறது துவைக்கிறதுக்கு தான் துணியெல்லாம் இருந்தால் கூட அங்கே தோட்டத்துக்கு போய் மோட்டர் போட்டு குளிச்சுட்டு வந்துடலாம். அப்போ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா புழங்க வைக்கிறதுக்கு நமக்கு வேணும்ல, பாத்திரம் மண்டெல்லாம் கழுவ வைக்கிறதுக்கு. வேற எங்கிட்டும் தண்ணி வராது. இல்லை, நான் இன்னைக்கு வந்து இது ஜானகி அக்கா வீட்டு பைப்பில் வரும் தண்ணி, போய் பிடிச்சிக்கலாமாங்க? எதுவும் சொல்ல மாட்டாங்களா? அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நானே தண்ணி எதுவும் வரலன்னா அங்கே தான் ரெண்டு குடம் போய் பிடிச்சிட்டு வருவேன். சரி, அப்போ நான் அங்கே போய் பிடிச்சிட்டு வரேன். எங்க நீங்க அங்கே போய்கிட்டு அந்த வேலையை பார்ப்பீங்க? நீங்க வீட்டில இருந்து அந்த சோறு குழம்புல சூடு பண்ணி வைங்க, நான் போய் பிடிச்சிட்டு வரேன். இருக்கட்டுமா இருக்கட்டுமா, நான் பாத்துக்கிறேன். என்னம்மா நீங்க? என்ன இருக்குது? உள்ளுக்குள்ள குடம் இருக்குதா? வெளியில ஒரு குடத்துல தண்ணி இருந்துச்சுமா, அதை வேணா எடுத்து ஊற்றி இப்போதைக்கு தண்ணியை காய வை, அப்புறம் கூட போய் தண்ணி குடம் எடுத்துட்டு வருவேன். ஆ சரிக்கா. ஏம்மா தண்ணி காஞ்சிருச்சா? இல்லைம்மா, இப்போதானே வச்சேன், அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். ஏம்மா பிள்ளைங்க எல்லாம் இப்போ உமா கிளப்பி அனுப்பி விட்ருவோமா? ஆ ஆமாம்மா, அவங்கெல்லாம் ஆட்டோவில் தான் போவாங்க. அவங்க கூட இவங்களே அனுப்பி வச்சிருவாங்க. அதெல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்து அதெல்லாம் நமக்கு முன்னாடி ரெடி பண்ணிடுவா. காலையில் வெள்ளனையே எந்திரிச்சு உமா. ஓ சரி சரி. நான் கூட இவங்களை வச்சுக்கிட்டு ஓரி ஆடிக்கிட்டு தான் ஒவ்வொரு வேலையும் பார்ப்பேன். உமா அப்படி கிடையாது. காலையில் 4 மணிக்கே எந்திரிச்சிருவா. எந்திரிச்சு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு துணிமணியெல்லாம் துவைச்சு போட்டுருவா. ஏன்னா மத்தியான நேரத்தில் அண்ணன் கூட போய் தோட்டத்தில் வேலை பார்க்கணும் அப்படின்னு பிள்ளைங்களையும் அனுப்பி வச்சுட்டு அம்மா ஒரு ஆள் மட்டும் வீட்டில் இருப்பாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, கெட்டிக்காரியா குடும்பத்தை நடத்திடுறா. ஆமாம்மா, இந்தா நம்ம வீட்டில் இருக்க ரெண்டு வாளுங்க மாதிரி தான் அங்கேயும் ரெண்டு வாண்டுங்க. அதுங்களை ரெண்டையும் மேய்க்கிறதுக்குள்ள போதும் போது நான் ஆயிடுங்க. சரி சரி, இந்த பலகாரம்லாம் எடுத்து வைமா, போகும்போது பிள்ளைக்கு கொடுத்து விடுவான். பாவம் பொக்குன்னு போயிடுவா, என்னடா அத்தை எதுவும் கொடுக்கலன்னா வச்சு அப்படின்னு. அப்புறமேட்டுக்கு வருவா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே எடுத்து கொடுப்போம். சரிம்மா சரி சரி சரி. விளக்கமா இருந்தா வாசலை கூட்டி விட்றேன். உங்களை என்ன எந்திரிச்சிட்டாங்களா என்னங்கன்னு தெரியல. அந்தா பாக்குறேம்மா. என்னடா அது, காலையில எந்திரிச்சோடனே வாசலை கூட்டி வாசலை தெளிச்சு கோலம் போடலான்னு பார்த்தா இப்படி தூங்கிட்டு இருக்காங்களே. இவங்க இல்லை எந்திரிக்கவும் மாட்டாங்க, என்ன பண்றது? ஐயோ எழுப்பலாமா வேணாமா? இந்த மனுஷன் பாரு என்ன தூக்கம் தூங்குறாருன்னு. சரி அப்படியே அங்கிட்ட மட்டும் கூட்டி விடுவோம். அதுக்கப்புறம் எழுந்ததுக்கப்புறம் கூட இங்கிட்டு கூட்டிக்கலாம்.
நல்லா விரவு எடுத்து போட்டு நல்லா அடுப்பு எரிச்சு விட்டாச்சு. நல்லா தண்ணி கத கதன்னு கொதிக்க ஆரம்பிச்சிரும். அது என்ன 5 நிமிஷத்தில் அடிச்சு கொதிச்சிரும். அதுவே நம்ம ஊராக இருந்தால் கூட தண்ணி சூடாகிறதுக்கு லேட் ஆகும். இங்கே நல்லா வெயில் தானே, அதுக்கு இதுக்கும் சீக்கிரமாக ஆயிடும். இவ வேற இந்த நேரத்தில் உள்ளே தூங்கிக்கிட்டு இருக்கா. பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? நேத்தா சாணி மூத்த முடிஞ்சிருக்கு, என்ன அந்த பிள்ளை இப்படி தூங்கிட்டு இருக்குது வந்த இடத்துல நினைக்க மாட்டாங்க. போய் எழுப்பி விட்டுவிட்டு அப்புறம் போய் தண்ணி எடுக்க போவோம். இல்லைன்னா அம்முனி தூங்கிக்கிட்டே இருப்பா.
மா பால்.
வாங்க தம்பி வாங்க. என்னடா இவ்வளோ நேரம் ஆகியும் பால்கார தம்பி ஆளை காணமே. இல்லைன்னா ஒரு பக்கம் விடியுதோ விடியிலையோ பால் எடுத்துட்டு வருவாரேன்னு நினைச்சேன். இந்தா வந்துட்டீங்களே, வாங்க வாங்க.
முதல்ல வந்தம்மா, வெளியே வேற எல்லாம் படுத்திருந்தாங்களா, அதான் சரி இன்னும் எல்லாம் எந்திரிக்கல போல இருக்கு. அதுவும் இல்லாம நேத்தெல்லாம் கல்யாண வேலை ஓவர் ஜோலியா இருந்தீங்க. சரி அதான் சரி எல்லாம் இழுத்து போத்தி தூங்குற நேரத்துல நம்ம எதுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணணும்னு தான் எழுப்பாம விட்டுட்டேன். நீங்க வெளியே நின்றுட்டு இருந்தீங்களா, அதான் பார்த்தோன்னே சரி பால் இருந்துச்சு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
சரிங்கப்பா சரிங்கப்பா. இந்தா ஒரு நிமிஷம். மகா, மடி மகா, என்னம்மா? இந்தா பால்கார தம்பி வந்திருக்குமா, பாத்திரம் எடுத்துட்டு வா, பால் வாங்க. ஆ இந்தா வரமா. என்னப்பா பிள்ளைங்களாம் ஊருக்கு போயிட்டாங்களா இருக்காங்களா?
இருக்காங்கம்மா, இன்னும் ஊருக்கெல்லாம் போகல.
சரி சரி. நேற்று கல்யாணத்தில் பார்த்தேன் பேசுவோம், இப்போன்னு பார்த்தா அங்கே எங்கேயும் வேலை ஊருப்பட்டது கிடந்துச்சியா, அதான் பேச முடியல.
ஆ இருக்கட்டும்மா இருக்கட்டும்மா, இதுல என்ன இருக்கு.
வாங்கண்ணே, இதான் வர நேரமா? ஆ பால் கொண்டு வருவீங்கன்னு எவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறது.
கல்யாண வீட்டுக்காரவங்க எல்லாம் தூங்குவீங்கன்ட்டு தான் நான் நினைச்சேன். முழிச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சா நான் அப்பயே வந்தேனே, கொடுத்துருப்பேனே.
சரிண்ணே சரிண்ணே. வெளியே கதவு சாத்தியிருந்தோம், உள்ளுக்குள்ளெல்லாம் எந்திரிச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், தெரியல.
கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதானம்மா?
ஆ எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிட்டுங்கண்ணா.
ஆ பாத்திரத்தை நல்லா காட்டுமா. எம்மாடி இதோட சேர்த்து 700 ரூபா ஆகுதுமா பால் காசு.
700 ரூபா ஆகிப்போச்சானே. சரிண்ணே சரிண்ணே, இந்த வாரத்தில் வாங்கிக்கலாம். 700 ரூபாயப்பா, அந்த இருங்க நான் எடுத்துட்டு வரேன். அம்மா அதெல்லாம் நான் நாளைக்கு வாங்கி கொடுத்துக்கோமா, நீ கம்மன் இரு இரு இரு, என்கிட்ட இருக்குது. அண்ணே நீங்கள் போங்கண்ணே, நாளைக்கு நான் கொடுத்துட்றேன்.
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா.
தம்பி தம்பி இருங்கப்பா, இந்தாங்க.
அதெல்லாம் வேண்டாம்மா, நான் மகா கிட்ட வாங்கிக்கிறேன் விடுங்க.
அம்மா அதை நான் கொடுத்துக்கிறேம்மா, நீ வையுமா. நீ அங்கே காசு இல்லாமல் வந்திருக்கு, இப்போ சும்மா எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வையி, நான் அப்புறம் கொடுத்துக்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும், இந்தாங்க தம்பி. அப்பா நீ சொன்னாலே கேட்க மாட்டேன். சரி கொடு, நான் நீ ஊருக்கு போகும்போது காசு தரேன், கொடுத்துரு. இருக்கட்டும் இருக்கட்டும், இதில் என்ன வரப்போகுது? 10 100 சேர்த்து வச்சு நான் கோட்டையாக கட்ட போகிறேன். காசு இருக்குமா, அதெல்லாம் ஊர்லேருந்து வரும்போதே கொண்டு வந்தோம் செலவுக்கு. ஆமா பால்காரர் வந்துட்டாரா? ஆ வந்துட்டாருமா, இப்போதான் பால் ஊற்றி காய வச்சிருக்கேன். இந்த இருங்க டீ வச்சிடுறேன். நான் தண்ணி எடுக்கலான்னு பார்த்தேன், சரி இவளை எழுப்பி விட்டு போயிருவான் அப்படின்ட்டு தான் ஒடியாந்தேன். தூங்கிட்டு விடுங்கம்மா, இப்போ என்ன சின்ன பிள்ளையா, கல்யாணம் ஆகி போச்சு, இன்னைக்கு அப்புறம்லாம் தூங்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமா? அதுவும் இல்லாமல் வந்த இடத்துல இப்படி தூங்குனா என்ன நினைப்பாங்க? யார் வீட்டில் தூங்குறா, நம்ம வீட்டில் தானே. நம்ம வீடா இருந்தாலும் நேரம் காலமா எந்திரிச்சு குளிக்கிறது இல்லையா? இருமா இருமா நான் எழுப்பிக்கிறேன். செல்வி செல்வி செல்வி, கதவு திறமா. செல்வி எழுப்பிக்கிட்டு கதவு தட்டிக்கிட்டு இருக்கேன், எந்திரிக்கிறாளான்னு பாரு. ஏ செல்வி, கதவு திறக்கிறியா என்னப்பா?
ஏம்மா எழுப்பிக்கிட்டே இருந்த? தூக்கமா வருதுமா.
அம்மா மாடு, இன்னும் நீ சின்ன பிள்ளை நினப்பா, கல்யாணம் ஆகி போச்சு. இப்படி தூங்கிட்டு இருந்த அவ்வளோதான், வீடு நல்லா விருத்திக்காவும் பாரு.
என்னம்மா நீ?
தா தண்ணி காய போட்டிருக்கேன், பல்ல விளக்கிட்டு வந்து குளி வா.
என்னம்மா நீ நேற்றும் தூங்க விடல, எந்திரி எந்திரி எந்திரின்னு, இன்னைக்கும் தூங்க விடாம படுத்துற.
கேரு நேரம் எந்திரிச்சு குளிச்சுப்புட்டு ரெண்டு கோயிலுக்கு அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் வருவாங்க பொண்ணு மாப்பிள்ளையும் பாக்குறதுக்கு. அந்த நேரத்துல இப்படி தூங்கி வலிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். போ போ போய் குளி. சொல்றதே மண்டையில ஏறாது, இன்னும் சின்ன பிள்ளைனே நினப்பு. சரி சரி விடுமா பிள்ளைய கத்தாம. நான் போனே அப்படியே படுத்துக்கோ உள்ள போய், அப்படியெல்லாம் விட்டுறாம குளிக்க சொல்லுங்க சரியா? நான் அந்த வந்துடுறேன் தண்ணி எடுத்துட்டு. டீயை குடிச்சிட்டு போலாம்லம்மா. இருக்கட்டுமா, நான் அந்த தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். என்னடி நேத்தெல்லாம் ஓகேண்ணே?
அடி போடி, நானே தூக்கம் தூக்கமா வருது, தூங்க விடாம எழுப்பிட்டாங்கன்னு இருக்கேன்.
எருமை, இன்னும் சின்ன பிள்ளைன்னு நினப்பு போ. எல்லாம் நேற்று ஓகே தானே, சந்தோஷமா இருந்தீங்க தானே?
லூசு, எதுல வந்து கேக்குற?
ம் ம். சொல்லுங்க மேடம்.
ம் ம்.
அட சொல்லு.
அடி போடி.
எல்லாத்துக்குமே ஊட்டி விடுமா.
சரி சரி, எல்லாத்துக்கும் ஊட்டி விடுறேன், சாப்பிடுங்க, போதுமா?
சூப்பரா இருக்குமா.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
அம்மா கோகுல் கோகுல் கூட.
ஏய், அடி வெளுத்துடுவேன். மாமான்னு சொல்லணும்னு சொல்லியிருக்கல, கோகுலுன்னு என்ன பேர் சொல்ற பழக்கம்?
அண்ணன்னு கூப்பிட சொல்லுங்க, அதுதான் நல்லா இருக்கும். கோகுல் அண்ணா, உங்ககிட்ட ஒரு வேலை வாங்கணும்னா கோகுல் அண்ணான்னு தானே கூப்பிடணும். எப்பல கம்முனு இருப்பல, கடுப்பேத்தாத.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க. இந்தாடி தங்கம், சாப்பிடு.
அத்தை, நீங்களே பாக்குறீங்க தானே, நான் பாட்டுக்கு கம்முனு செவனேன்னு இருப்பேன் அத்தை. வேணும்னே என்னை வம்பிழுக்கும் அத்தை இந்த புள்ள. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் அடிச்சிட்டேன்னா நான் அடிச்சிட்டேன்னு போய் அப்பா கிட்ட போட்டு கொடுக்கும்.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
அத்தை, சூப்பரா இருக்கு அத்தை. எங்க அம்மா சமைக்கிறதை விட சூப்பரா இருக்கு. இருடி மாப்பிள, இரு இரு, அம்மா கிட்டயே போட்டு கொடுக்க.
ஐயோ, அடிச்சுக்காதீங்க.
ஐயோ, குளிக்கணும், தண்ணி வேற எடுக்கணும். மாமா வேற நிக்கிறாங்களே, எப்படி கூப்பிடுறது? ஒரே கூச்சமா இருக்கே. ஐயோ, முத்து மாமா.
ஆ செல்வி, சொல் செல்வி.
அது வந்து
என்னம்மா, எதுவும் வேணுமா?
இல்லை, நீங்க அங்கேயே நில்லுங்க. தண்ணி தான் எடுத்து அங்க பாத்ரூம் ஊற்றணும் குளிக்க.
ஓ அப்படியா, சரி இரு நான் எடுத்து ஊத்துறேன்.
இல்லை, நான் எடுத்து ஊற்றிப்பேன், நீங்க நவருங்க.
ஏன் நான் எடுத்து ஊத்தி கொடுக்க கூடாதா?
அது இல்லை, அது அம்மா திட்டும்.
அத்தை தான் இங்க இல்லையே, நான் எடுத்துட்டு வந்து ஊத்துறேன்.
வேண்டாம், அப்புறம் எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணுவாங்க, கல்யாணம் ஆனோடனேயுமே புருஷனை வேலை வாங்குறியான்னு.
ஏய் உனக்கு நான் செய்யாம வேற யார் செய்வா?
இல்ல, நானே எடுத்து ஊத்திக்கிறேன். நவுருங்க.
ஏன் நாங்க நின்னா இங்கிட்டு வரமாட்டீங்களோ?
அது என்னன்னு தெரியல, வெக்கமா இருக்கு. நீங்க நவுருங்க.
ஏன் அப்படி என்னம்மா என்னைய பார்த்தா உனக்கு வெக்கம் வருது?
அதெல்லாம் அப்படித்தான். நவுருங்கன்னா நவுருங்க, சும்மா என்னை கடுப்பேத்தாதீங்க.
சரிங்க மேடம், சரி ஓகே. நான்
அந்த பக்கம் போங்க, இங்க நின்னா எப்படி போக முடியும்?
ஏன் அந்த பக்கம் தான் போகணுமா? இந்த பக்கம் போனா?
போங்க அங்கிட்டு.
சரி சரி போறேன், போதுமா? ஏ பாத்து பாத்து பாத்து.
முத்து மாமா என்ன விட்டு போகாதே.
இந்த மாமியார் கிழவி காலையில் எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டி பார்க்குதா? நம்ம வீட்டுக்குள்ளேயும் வேலை செய்யணும், இவங்க பேரனையும் கிளப்பணும், இவருக்கும் சமைக்கணும், இதுக்கும் வேற நான் சமைக்கணும், ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து பண்ணணும். ஆனால் வீட்டு வேலை ஒன்று பண்ண மாட்டேங்குது. கேட்டால் வயசாகி போச்சு வயசாகி போச்சுன்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச இந்த வயசாகி போச்சு வயசாகி போச்சுன்னு சொல்லுதுங்களே தவிர சாப்பிட்றதுல மட்டும் வயசுன்றதே ஆகாது. அது வேணும் இது வேணும்னு கேட்டு 10 தட்டாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள லவுக்கு லவுக்குன்னு நமக்கு கூட இந்த வயசுல ஒரு தடவைக்கு மேலே சாப்பிட முடிய மாட்டேங்குது, வயிறு நிறைஞ்சாப்புல.
இறக்கிக்குது.
ஆனால் இதெல்லாம் எப்படித்தான் நல்லா தின்னுப்புட்டு நல்லா கல்லு குண்டு மாதிரி இருக்குன்னே தெரிய மாட்டேங்குதப்பா. என்ன பண்றது, எல்லாரும் வாங்கிட்டு வரோம் அப்படி. மாமியார் கிழவி இப்பயா வேலை செய்ய மாட்டேங்குது, அப்ப இருந்தே வேலை செய்யறதே இல்லை.
ஜானகி.
ஆ வாங்கக்கா, கல்யாணம்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு தானே?
ஆ எல்லாமே முடிஞ்சு எல்லாமே இதாயிடுச்சுமா.
சரி சரி. நேற்று சரியான மழை இந்நேரத்துக்கு பாருங்க, இன்னைக்கு மழையும் காணோம் ஒன்னையும் காணோம்.
ஆமாம்மா, நேத்தெல்லாம் ஒரு மழை தான் அப்படி அடிச்சு ஊற்றி பிடிச்சி பாருங்க. இன்னைக்கு ஒரு மழையும் இல்லை ஒன்றும் இல்லை, அது நேரம் தான் அப்படி பாருங்க.
கல்யாணத்துக்கு இந்த பாத்திரம்லாம் வாங்கி வச்சிருந்தேன் gift கொடுக்கலான்னு. எங்க அந்த மழை வந்ததுக்கு அதுக்கும் என் மாமியார் எங்க எங்களை விட்டுச்சு. இன்னைக்கு தான் வந்து பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் இதெல்லாம் கொடுத்துட்டு வரணும்.
சரி சரிம்மா.
இல்லை இன்னைக்கு வீட்டில் இருப்பாங்களா இல்லை வெளியே எதுவும் போகிறாங்களா?
வீட்டில் தாம்மா இருப்பாங்க.
சரிக்கா, நான் அப்புறமேட்டுக்கு வேணா வாரேன் பகலையில்.
ஆ
என் வீட்டில் ஒன்று இருக்கு பாருங்க, பள்ளிக்கூடம் போகணுன்னா அவ்வளோ பாவக்காய் மாதிரி கசக்கும். அவனை அனுப்பி வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடும். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வாரேன். இந்த பக்கம்க்கா நீங்கள்?
அதாம்மா, அந்த லைன்ல இன்னைக்கு தண்ணி வரல.
ஆமாம், இன்னைக்கு அங்கே தண்ணி வராதுக்கா, இன்னைக்கு எங்கள் லைனில் தான் தண்ணி வரும், நாளைக்கு தான் அவங்களுக்கு வரும்.
அதான் சரி, வீட்டில் எல்லாரும் இருக்கோம், புழங்க வைக்க தண்ணி சுத்தமாக இல்லை. குளிக்க வைக்கிறதுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது, அங்கே தோட்டத்தில் போய் மோட்டர் போட்டு பிடிச்சிட்டு வந்துடுவோம். இங்கே வீட்டில் புழங்க பாத்திரம் கழுவுறதுக்குலாம் தண்ணி இல்லை சுத்தமாக. அதான் சரி இங்கே தண்ணி பிடிச்சிட்டு போகலான்னு வந்தேன். நீங்கள் எதுவும் பிடிக்கிறீங்களா என்னம்மா?
இல்லைக்கா, நான் முதல்ல காலையில் இந்த வெள்ளனையும் எந்திரிச்சிட்டு எல்லாம் ஓஸ் போட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சி நிறச்சிட்டேன். இந்த தண்ணி வந்துட்டு தான் இருக்குது, வேணும்னா பிடிங்க.
சரிம்மா சரிம்மா, அதான் நீங்கள் என்ன விடுறீங்களா என்னமோ தெரியலன்னு பார்த்துக்கிட்டு வந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. காலையில் 5 மணிலேருந்து தண்ணி வந்துட்டு இருந்துச்சு, எப்படி 10-11 மணி வரைக்கும் தண்ணி வரும். நான் பிடிச்சிட்டேன் காலையிலே ஹோஸ் போட்டு.
அதான் நீங்கள் பிடிங்க போங்க.
ஆ சரிம்மா. இப்போ வெளியே இருக்கா என்ன?
இல்லைக்கா, அந்த இங்கே உள்ள வாங்க, இந்த சைடில் இருக்கு வாங்க.
ஆ சரிம்மா.
இங்கே தான்க்கா இருக்கு, வைங்க. அந்த குடமும் சும்மா தான் இருக்கும், அதையும் இதையும் வேணால் மாற்றி மாற்றி பிடிச்சிக்கோங்க.
ஆ சரிம்மா. எங்கே உங்கள் மாமியாரை காணோம்?
இந்நேரத்துக்கெல்லாம் மேடம் எந்திரிச்சு வரமாட்டாங்க. அவங்களுக்கு சூரியன் சுள்ளுன்னு அடிக்கணும். சமையல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த படுக்கையை விட்டு எந்திரிச்சு வருவாங்க.
சரிம்மா சரிம்மா.
ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டாங்கக்கா. ஆனால் நம்ம செய்கிறதுலேயும் அந்த குறை இந்த குறைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த விஷயத்தில் உங்கள் புள்ள கொடுத்து வச்சவ, அங்கெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. மாமியார் கொடுமையே இல்லை. அக்கா தண்ணி நிறைஞ்சிருச்சு பாருங்க.
சரிம்மா, அந்த குடம் நிறைஞ்சா மட்டும் ஆஃப் பண்ணிடு, நான் போய் ஊத்திட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கக்கா, போயிட்டு வாங்க.
என்னைக்கு உங்க அப்பா இப்படி போய் இருக்க மாட்டாருடா. உங்க அப்பனுக்கு ஏதோ ஆயிடுச்சு போலயே என் மனசெல்லாம் தோணிட்டு இருக்குடா. அந்த மனுஷனுக்கு ஏதோ ஒண்ணுன்னா நான் உசுரோட இருக்க மாட்டேன் பாத்துக்க.
அம்மா என்ன வார்த்தை பேசிட்டு இருக்க? நானும் தேடிட்டு தானே வந்தேன். ராத்திரி முழுக்க தேடிட்டு நான் 2 மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தேன். எங்கேயுமே இல்ல. எப்படியும் காலையில விடிஞ்சோன்னே வரப்போறாரு. சும்மா நீ அழுதுட்டு இருக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
உனக்கே தெரியும்டா, உங்க அப்பா என்னைக்கு எங்கேயும் போய் இப்படியெல்லாம் இருந்தது கிடையாது. முத தடவை இப்படி வீட்டை விட்டு போய் இவ்வளோ நேரம் ஆளை காணா பதட்டமா இருக்குமா என்ன அது?
அம்மா உன் பதட்டெல்லாம் சரிதாம்மா, நான் இல்லைன்னு சொல்லல, வந்துருவாரு. நானும் சிம்ரன் அக்கா வீட்லயும் போய் கேட்டுட்டு வந்துட்டேன். அந்த அக்கா அவரும் வீட்டுக்காரோட தான் சுத்துவாங்க. அவரும் நேத்துல இருந்து வீட்டுக்கு வரலன்னு தானே சொன்னாங்க. ரெண்டு பேரும் எங்கிட்டாவது குடிச்சுப்புட்டு மட்டையாகி கிடக்குங்க. காலையில விடுஞ்சோன்னே வர போறாங்க, விடுமா.
ஐயோ, உனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடா. என் மனசு என்னமோ பட படன்னு அடிச்சுக்குது.
சரி இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? நான் போய் அங்கங்கன்னு தேடிட்டு வரட்டுமா? மறுபடியும் வேணா போறேன்னா போறேன். நீ அழாத முதல்ல, சரியா? நான் போய் எங்கேயா இருந்தாலும் போய் பாக்குறேன்.
அறிவு கட்டவ கொடை நிறைஞ்சு ஊத்திக்கிட்டு இருக்குது. எங்கிட்டு போய் தொலைஞ்சான மருமவக்காரி? ஒரு வேலைக்கும் துப்பு இல்ல. ஒரு வேலைக்கு போனாலும் நம்ம வந்து அந்த வேலையை செய்யணும். ஆளுதான் வளர்ந்துருக்காளே தவிர அறிவு சுத்தமா இல்ல. பண்றதுக்கு ஒரு ஆளு, குடத்தை வைக்கிறதுக்கு ஒரு ஆளு, தூக்கிட்டு போய் ஊத்துறதுக்கு ஒரு ஆளு. இவளுக்கு புழுக்க வேலை பாக்குறதுக்கு தான் நம்ம இருக்கோம் போல இருக்கு இந்த வீட்டுல. நம்மளுக்கு வயசான காலத்துல வேலை வெட்டி பாப்பான்னு இவ இருப்பான்னு பார்த்தா இவளுக்கு புழுக்க வேலை பாக்குறதுலே நமக்கு நேரம் சரியா போயிருது போ.
தண்ணி நிறைஞ்சிருச்சா என்னன்னு தெரியலையே, வேகமா போவோம்.
காலையில எவன்டா இந்த பல்ல விளக்குறதெல்லாம் கண்டுபிடிச்சானுங்கன்னு தெரியல. காலங்காத்தால பல்லு விளக்கி வாயை கொப்பளிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுதுப்பா.
அத்தே, தண்ணி நிறைஞ்சிருச்சா?
நிறைஞ்சிது நிறைஞ்சிது. நீ என்னடி குடத்தை தூக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்ட உலாவிக்கிட்டு இருக்கிறவ?
வீட்டுல குளிக்க வைக்க தண்ணி இல்லத்த, அதான் தண்ணி எடுத்துட்டு போவேன்னு வந்தேன். என்ன இப்பதான் எந்திரிச்சிங்களா?
ஆமாண்டி, என்ன பண்ணி தொலைகிறது? வீட்டுல வேலை செஞ்சு உடம்பெல்லாம் அலுத்து போச்சுடி. வீட்டுக்கு மருமக வந்திருக்கான்னு தான் பேரு, ஒரு வேலைக்கும் துப்பு இல்லடி. ஒரு புழுக்க வேலை பார்க்கறதுக்கே நமக்கு நேரம் சரியா போயிருது. இவ போய் பாத்திரம் விளக்குனா அதை கழுவி வைக்க நம்ம வேணும், வீடு கூட்டுனா குப்பள்ளி போடுறதுக்கு நம்ம வேணும், துணி துவைச்சா அலசி காய போடுறதுக்கு நம்ம வேணும். பாப்பா பாப்பா பாப்பா, மாமியார் கொடுமையெல்லாம் ஒரு காலத்துல இருந்துட்டு இப்ப மருமக கொடுமையா இருக்குடி எனக்கு.
சரித்த சரித்த, இந்த வேலை கிடக்குது, நான் அப்புறமேட்டுக்கு வந்து பேசுறேன். தண்ணி வேற தூக்கிட்டு போய் ஊத்தணும், தண்ணி வேற நின்று போயிருமுல்ல.
அதானே நான் பேசுறதெல்லாம் நீங்களா கேட்டுட்டா தானே உங்க வாழ்க்கை உருப்பிட்டுரும்.
எத்த கொடை வச்சிருக்கேன், நிறைஞ்சிருச்சுன்னா ஆஃப் பண்ணிருங்க.
ஆ பண்றேன் ஆ பண்றேன். இவளுகளுக்கெல்லாம் புழுக்க வேலை பார்க்கறதுக்கு தான் நான் பிள்ளையா பிறந்திருக்கேன் பாரு.
டேய், உங்க அப்பன்டா, உங்க அப்பன். யோ ஆறுமுகம், எங்கே போய் தொலைஞ்ச?
எப்பா எங்கப்பா போவீங்க? நேத்தெல்லாம் எவ்வளவு தூரம் தேடிட்டே இருந்தேன் தெரியுமா? எங்க தான் போவீங்க? கல்யாணம் முடிஞ்சா வீட்டுக்கு வர தெரியாது. கல்யாண வீட்டுக்காரவங்களே வீட்டுல இருக்காங்க. நீ எங்க போய் சுத்திட்டு வர்றீங்க?
கத்தாதீங்கப்பா, நாங்க ஒன்றும் எங்கேயும் போய் சுத்திட்டு வரல.
ஏனே உங்களை சொல்லணும் முதல்ல. நீங்க எங்கிட்டாவது போய் சுத்துறீங்கன்னா இவரையும் கூட்டிக்கிட்டு தான் போவீங்களா? நேத்தெல்லாம் இவரை காணோம்னு எனக்கு உயிரே இல்லை தெரியுமா, என்னவோ ஏதோன்னு.
போன் எங்கப்பா உங்களோடது? எத்தனை தடவை போன் அடிச்சுட்டே இருந்தேன். ஒரு போன் எடுக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு?
பா கோவப்படாதீங்க, நாங்கள் ஒன்றும் வேணும்லாம் போய் சுற்றிட்டு வரல. நேற்று கல்யாண வீட்டில் அந்த இடத்துல ஒரு பாயசம் இருக்குது. பொருளெல்லாம் ஏற்றி முடிச்சோன்னே வேறு எதுவும் பொருள் எதுவும் இருக்கான்னு சொல்லிட்டு மொத்தமாக எல்லாத்தையும் தேடி பார்ப்போம் கோவில்லன்னு சொல்லி தேடி பார்க்கும்போது இந்த தட்டு, இந்த எல்லாத்துக்கும் கொடுக்குற இந்த காப்பி தண்ணி கொடுக்குற ட்ரேல வந்து ஒரு இது இருந்துச்சு, பாயசம் இருந்துச்சு.
பாயாசமா?
கல்யாண வீட்டில் எனக்கு பாயசம் கொடுக்கல, இந்த இடத்துல பாயசம் இருக்கு, இது எப்படி நான் விட முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆர்வம் வாயை வச்சுட்டு கம்முன்னு இல்லாமல் அதை எடுத்து குடிச்சுப்புட்டு மயங்கி விழுந்து தொண்டை கவுற மாதிரி இருக்கியான்ட்டு அப்படியே மயங்கி விழுந்துட்டது. எனக்கு கொஞ்ச நேரத்தில் உயிரே இல்லை, அக்கம் பக்கத்தில் யாருமே இல்லை. கல்யாண வீட்டுக்காரவங்களுக்கு இது தெரிஞ்சதுன்னா எதுவும் நினச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் யாருக்கிட்டையும் சொல்லாமல் அந்த நேரத்தில் வண்டியில் தூக்கி போட்டு ஆறுமுகத்தை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டேன். அங்கே போய் பார்த்தா அது என்னமோ மயக்க மருந்து கலந்தது அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. இது என்னடா மயக்க மருந்து கலந்தது எது இங்கே வச்சிருப்பாங்கன்னு சொல்லி பயமாயி போச்சு. ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு தான் அங்கேயே ஆஸ்பத்திரியில் கூட்டிகிட்டு போய் நைட்டு முழுக்க மருந்தெல்லாம் வெளியே எடுத்து வாந்தி எடுக்க வச்சு அப்புறம் எல்லாம் கூட்டிகிட்டு வரேன்.
அட கடவுளே, அம்மா நீங்க சொல்லும் போதே பதட்டமாவும் இருக்கு, பயமாவும் இருக்கு. நான் சொன்னேன்லடா, என்னைக்குமே எனக்கு இந்த மாதிரி தோணாது. இன்னைக்கு மனசு முழுக்க பதட்டமா இருக்குது. உங்க அப்பனுக்கு ஏதோ ஏதோன்னு சொன்னேன்ல, பாரு அதே மாதிரி ஆயிப்போச்சு. யோ இப்ப எப்படியா இருக்கு உனக்கு? எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
என்ன இந்த மாதிரி ஒண்ணுன்னா உடனே போன் எடுத்திருக்கலாம்ல. எத்தனை தடவை போன் அடிச்சு ஒரு தடவை சொல்லிருந்தீங்கன்னா நான் பக்கத்துல வந்து இருந்திருக்க மாட்டேனா?
இல்லப்பா, நான் இது போன் எடுத்தா நீ என்ன எதுவும் சத்தம் போடுவன்ற பயத்துல தான் நான் போன் எடுக்கல. அதுவும் இல்லாம இந்த மாதிரி மயங்க வந்துருச்சுனோனையும் நாங்க சரக்கு அடிக்கிறனால தான் இந்த மாதிரி ஆயிப்போச்சு, நீ என்னைய திட்டுவோன்னு சொல்லி தான் நான் எடுக்கலப்பா. வேற ஒன்றும் இல்லை.
அடக்கடவுளே, ஊர்க்காரவங்க அத்தனை பேர் கூடி இருக்கு சபையில யார் இப்படி மயக்க மருந்து பாயசத்தை அங்க வச்சிருப்பா? என்னடா இது, இது அதிசயமால இருக்குது.